தைப்பூசத்தை கடந்து பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி மற்றும் திருவிழா காலங்களில் எடுக்கப்படும் காவடிகள் இன்று பல்வேறு விதங்களில் உருவெடுத்திருக்கின்றன. இருப்பினும் அதற்கெல்லாம் முதன்மையானது தோல் காவடியே. அத்தகைய காவடிகளை உருவாக்கும் விதம், அதை கொண்டு செல்லும் முறை மற்றும் மற்றும் அந்த சமயத்தில் ஆடும் பக்தி நடனம் ஆகியவை குறித்து கந்தன் காவடி எனும் புதிய திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு பட்டறை நடத்தப்படுவதாக ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். மலேசிய இந்து தர்ம மாமன்றம் மற்றும் Sri Radhakrishnan fine arts dance அகாடமியின் ஒத்துழைப்புடன் இந்த கந்தன் காவடி திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. முதற்கட்டமாக வரும் ஜனவரி ஏழாம் தேதி பண்டமாரனில் உள்ள சுப்பிரமணியர் தேவஸ்தானத்தில் காலை மணி எட்டு முப்பது தொடங்கி இரவு மணி ஏழு வரையில் இலவசமாக ஒரு நாள் நடைபெறும் என்று செனட்டர் சரஸ்வதி கூறினார். இப்பட்டறையில் எவ்வாறான காவடிகள் எடுப்பது, நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் உட்பட எத்தகைய சமய நெறிகளை பின்பற்றுவது போன்ற அனைத்தும் நெறிமுறைகளும் விரிவாக கற்றுத்தரப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
அனைவருமே செய்யணும்னு எதிர்பார்க்கிறோம். அப்படின்னா யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்கோ, ஆலயங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா, ஆலயங்கள் அதை எடுத்து நீங்கள் இன்னும் அதிகமான இளைஞர்களை வரவழைத்து நீங்கள் இந்த பட்டறை நடக்கிறது என்று அவர்கள் கூறினால் டீச்சர் அவங்களுடைய மாணவர்கள் வைத்து அவர்களுக்கு கீழே இருக்கும் அந்த ஆலயத்தில் அவர்களுக்குள்ள பயிற்சிகளை வழங்குவார்கள். நம் அதாவது இந்த இரண்டு இயக்கமே ஆலயங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அப்ப ஆலயங்கள் எடுத்து செய்யலாம், நடன பள்ளிகள் எடுத்து செய்யலாம், இயக்கங்கள் எடுத்து செய்யலாம். ஆனா நோக்கம் வந்து வெறும் பக்தி மட்டுமல்ல,
மாறாக இளைஞர்களிடையே பக்தியுடன் ஒழுக்கத்தையும் நெறிமுறைகளையும் விதைப்பதே இத்திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்று சரஸ்வதி விவரித்தார். மலேசிய இந்து சங்கத்தின் துணையோடு நாடு தழுவிய அளவில் அனைத்து பெரிய முருகன் ஆலயங்களில் கந்தன் காவடி திட்டம் விரிவுபடுத்தப்படும். இப்பட்டறையின் அம்சக்கூறுகள் குறித்து அதை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரும் Sri Radhakrishnan fine arts dance academy தோற்றுநருமான நளினி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
அந்த தோல் காவடி எப்படி செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு செஷன்ல நடக்கும். அடுத்தது காவடி நடனம், இந்த முறைகளை எப்படி காவடி நடனம் மட்டும் சொல்லி கொடுக்க போறதில்லை. அதாவது இந்த காவடி எடுக்காதவனுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் அவங்க சைவமா இருக்கணும், விரதமா இருக்கணும். அது முறைகள் என்ன, எப்படி நீங்க எப்படி வைபி சொன்னாங்களோ அந்த கட்டு ஒழுங்குன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் எப்படி பில்ட் பண்றது, அண்ட் ஆல்சோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவோஷன் வரும். ஸோ இது எல்லாமே அதில் வந்து இருக்கப்படுது. ஆதி காலத்துல என்னென்ன காவடிகள் வந்திருக்குன்னு இந்த ஹிஸ்டரியும் அங்க சொல்லப்படும். அங்க நாங்க அவங்களுக்கும் நம்ம கொடுப்போம், மாடியூல்ஸும் நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கு.
வளர்ந்து வரும் இளைஞர்களை இப்போதில் இருந்து பக்குவப்படுத்தி தோல் காவடியின் உண்மை நிலைப்பாட்டினை அவர்களிடையே விளக்கவே அமைச்சுடன் தாமும் கைகோர்த்துள்ளதாக மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன் அழகுமலை தெரிவித்தார். இதனிடையே இன்று தொடங்கி துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி மற்றும் மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் முகநூலில் பதிவேற்றம் செய்யப்படும் கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து இப்பட்டறையில் கலந்து கொள்ளுமாறு இந்திய இளைஞர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கந்தன் காவடி திட்டம் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கூட்டத்தில் அவர்கள் அவ்வாறு கூறினர். இதனிடையே தைப்பூசத்தை முன்னிட்டு ஆலயங்களில் தேங்காய் உடைப்பது குறித்த விவாதம் அண்மைய சில நாட்களாக எழுந்து வருகிறது. விலை உயர்வை முன்னிறுத்தி சிலர் ஒரு தேங்காய் மட்டும் உடைத்தால் போதுமானது என்று கூறும் வேளையில், மேலும் சில தரப்பினர் பக்தர்கள் தங்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப தேங்காய்களை உடைக்கலாம் என்கின்றனர். அது தொடர்பில் செனட்டர் சரஸ்வதி கருத்து தெரிவித்தார்.
இல்லை, நான் நூறு தான் உடைப்பேன்னு சொன்னாக்கா அது எதுவுமே சட்டம் இல்லையே. வந்து உங்களை வந்து மஜ்லிஸோ யாரோ வந்து உங்களை கட்டுப்படுத்தி அதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறதில்ல. ஒரு சமய நிகழ்வின் பொழுது நீங்கள் குறைத்து நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, இன்றைய சூழ்நிலைகளில் நாட்டு நிலவர் நிலை ஏற்ப நம் இறைவனுக்கு ஒரு பூவை செலுத்தினாலும் அது வந்து பக்தி தான், ஒரு பன்னீர் செலுத்தினாலும் பக்தி தான், நம்ம வந்து பால் செலுத்தினாலும் பக்தினா, அது வெறும் எனக்கு பால் வாங்குறது காசு இல்லை, நான் வெறும் நீரை கொண்டுட்டு வந்து சேர்க்கிறேன்னு சொன்னாலும் பக்தி தான். இது உள்ளுக்கிருந்து வரணும், அடுத்தவங்களோட அறிவுரையில் வருவதல்ல.
ஆயினும் தற்போது பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள தேங்காய் விநியோக தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு பக்தர்கள் விவேகமாக நடந்து கொள்வதும் சிறப்பு என்று அவர் கூறினார்.
Unity. It has always been this uh, that there must be of uh,